நான் உங்கள் ஸ்ரீ. டே டூவோட பிளான் படி formulas two D three D தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஃபார்முலாஸை நான் தனியாக எழுதி வச்சுட்டேன். அது மாதிரி டே டூக்கான ஸ்டடி பிளான் வந்து sixth second term and two lessons four and five அதுவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபோர் அண்ட் ஃபைவ் தான் ஃபஸ்ட் டேர்மில் த்ரீ யூனிட்ஸ் முடிச்சாச்சு. செகண்ட் டேர்மில் இது முடிஞ்சிச்சு, ரெண்டு யூனிட் முடிஞ்சிச்சு. ரெண்டு யூனிட்லேயுமே சிலபஸில் க கவர் ஆன டாபிக் வந்து கண் வருது. அதை கொஞ்சம் நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. இதுலேயே கலைச்சொற்களும் இருக்குது, அதையும் சேர்ந்து படிச்சுக்கோங்க. சொல் பொருள் இருக்குது, அதையும் படிச்சுக்கோங்க. புக் பேக் கொஸ்டின் முக்கியமாக படிச்சுக்கோங்க. அது எல்லாமே சிலபஸில் டேரெக்டாக வந்து புக்கில் வந்து செய்யுளில் உள்ளே படிக்கிறத விட அதை மேலோட்டமாக படிச்சுட்டு சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் என்ன இருக்குது அதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ரெண்டு லெசன் சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் முடிச்சாச்சு. இன்றைக்கான பிளான் படி மேக்ஸ் ஃபார்முலாஸும் எழுதியாச்சு. ஜஸ்ட் ஒன் டைம் வந்து என்ன பண்ணோம் பார்த்தா போதும். அண்ட் then உயிர்நாடி கிளாஸ் செவன் இன்றைக்கி எழுதி பார்த்தேன். டுவெண்ட்டி த்ரீ சம்ஸ் முடிச்சிருக்கேன். இன்னும் டூ சம்ஸ் வந்து பெண்டிங்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி டூ சாரி த்ரீ இருக்குது. டுவெண்ட்டி டூவோட முடிச்சிட்டேன். Twenty three twenty four twenty five three sums pending இருக்குது. என்ன ஒரு செயலை ஆரம்பிக்கும்போது இருக்கிற வேகம் அதே செயல் வந்து முடியும் போது இருக்கணும். அதுதான் வெற்றிக்கு கொண்டு போய் நம்மளை விடும். அது வந்து என்னோடய அனுபவபூர்வ உண்மை. எப்படின்னா சிக்ஸ் மந்த் பிஃபோர் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண டயத்தில் வந்து நல்லா வேகமாக ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கூட படித்தேன். அதுக்கப்புறம் இடையில வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகட்டியும் ஒரு one or three two weeks வந்து அது அப்படியே நின்றுது. அப்படியே விட்டுட்டேன். எந்த வேகத்தில் ஆரம்பித்தேனோ அதே வேகத்தில் தொடர்ந்து இருந்தால் என்னோடய பயணம் வந்து இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனுக்காக யூஸ் ஆகியிருந்திருக்கும். அந்த சின்ன கேப் ப்ளஸ் அப்புறமேல் படிச்சுக்கலாம் அப்புறமேல் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்ட ஒரு செயல் திரும்ப வந்து எனக்கு முத இருந்து வர்ற மாதிரி இருக்குது. இது வந்து எனக்கு ரீகால் பண்ணுறதுனால தமிழ் வந்து ஃபுல்லாக முடித்ததுனால டென்த் வரைக்கும் ஃபுல்லாக முடித்ததுனால எனக்கு ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டேர்ம் ஒரு த்ரீ யூனிட்ஸ் ரீகால் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகும் ஸ்டாண்டர்டை பொறுத்து. இன்னொன்று அப்புறம் ஜிகே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து மேக்ஸ் வந்து ஜீரோ. நான் வந்து எப்படி சொல்லுவாங்க பிலோ ஆவரேஜ் தான், அபோவ் ஆவரேஜ் கூட கிடைக்காது, ஆவரேஜ்லேயே பிலோ ஆவரேஜ் தான். மேக்ஸில் ஒரு கொஸ்டின் கூட எனக்கு வராது, நான் போடவும் மாட்டேன். டூ எக்ஸாம் எழுதியிருக்கேன் அந்த கொரோனா டயத்தில். இப்போ மேக்ஸு தமிழும் ஜிகே கூட ஆன்சர் போட்டிருக்கேன், சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போன்ற அந்த டயத்தில். மேக்ஸ்லாம் நான் போடவே இல்லை, ஏன்னா எனக்கு மேக்ஸ் பிடிக்காதுன்னு ஒன்று இருந்தாலும் மேக்ஸ் வந்து எனக்கு வராதுன்னு ஒரு மைண்ட் இருந்துச்சு. அப்புறம் யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் பார்த்தேன். பார்த்துட்டு இப்போ போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினில் Nearby fifteen to eighteen questions வந்து என்னால் போட முடிஞ்சிச்சுன்னா, இந்த சிக்ஸ் மந்த் நான் எடுத்துக்கிட்ட ப்ராக்டிஸ் அண்ட் நான் நிறைய யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணேன். கிசோபா சார், கிருஷ்ணன் சார் அண்ட் துரோணாவோட அருள் சார் அண்ட் மின்னல் வேக கணிதத்தில் மூணு சேனலும் நான் ஃபாலோ பண்ணி மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணேன். டெய்லி ஏதாவது ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் போட்டுருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு கிணறை தாண்டி இருக்க ஒரு ஃபீலிங் இருக்குது. எதுவுமே தொடாமல் இருக்கிறதுக்கு படிக்கணுன்ற எண்ணத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு நாளைக்கே மினிமம் வந்து எனக்கு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் தான் கிடைக்கிது. நைட் படிக்கலாம். நிறையா பேர் மோட்டிவேஷன் பார்த்து தான் இந்த ஃபோர் ஹவர்ஸே என்னால் அலோகேட் பண்ணி நான் படிக்கிறேன். என்னாலேயும் முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஏன்னா நான் ஒரு பிலோ ஆவரேஜ். எங்கள் மேம் கூட சொல்லுவாங்க, ஸ்கூல் படிக்கும்போது உனக்கு சுட்டு போட்டால் கூட ஏன்டி மேக்ஸ் வர மாட்டுது அப்படின்வாங்க. அது ஏன்னா எனக்கு தெரியலை, எனக்கு பிடிக்கலை, எனக்கு அப்போ வந்து புரியலை. இப்போ வந்து வாழ்க்கைக்கு தேவை, நம்மளோட எதிர்காலத்துக்கு வந்து ஒரு நல்ல பணி தேவை, நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும்னா இந்த வேலை வந்து நம்மளுக்கு வேணும். இப்போ வந்து குழந்தை வச்சுட்டு நம்ம வேலைக்கும் போக முடியாது. கை குழந்தை வச்சு நம்மளுக்கு வேலைக்கும் போக முடியாதனால படிக்கணுன்ற எண்ணமும் அதை விடக்கூடாதுன்ற ஒரு முயற்சியிலையும் கிடைக்கிற டயத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சும்மாவே இருந்தால் ஒரு பொருள் வந்து இரும்பே சும்மாவே கிடந்தா துரு பிடிச்சிரும்ல, அதே மாதிரி நம்ம மூளையும் சும்மா அந்த இருக்கிற அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் செல்லவே தான் நோண்டுவேன், ஃபோனவே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுலேயே எனக்கு அது எவ்வளோ நாள் நான் வீணடிச்சிருக்கேன்னு இந்த ஆறு மாதத்துல தான் தெரியுது. நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்றதை விட நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் இந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து சொல்லப்போனால் ஏபிசிடி அந்த ஒரு ஆர்டரே மறந்து போன ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. வீட்டு இந்த நாலு சுவரை விட்டு எங்கேயும் போகக்கூடாத ஒரு மன போக மாட்டேன் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன். இப்போ இந்த ஆறு மாதத்துல சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க அந்த ஜிகே புக்காக தான் இருக்கும், ஜிகே தான் மாதிரி இருக்கும், நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அதை ஒரு விஷயம் தெரியும் போது அந்த ஒரு கதையாக சொல்கிறதுக்கோ, என் குழந்தைகளுக்கு ஒரு நடந்த ஒரு விஷயத்த கதையாக சொல்கிறதுக்கு பல வழியில் வந்து நம்மளுக்கு இது படிக்கிறது வந்து யூஸ் ஆகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ எக்ஸாமுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் படித்தோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸை அடையலாம். தொடர்ச்சியாக படிக்கணும். அதே மாதிரி விருப்பப்பட்டு படிங்க, முயற்சி பண்ணுங்கள், அதை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கையில் வந்து வெற்றி வந்து நிற்கும். நிற்காட்டி நம்ம நிற்க வைக்கணும்.
சில பேர் ஆறு மாதத்துல கிளியர் பண்ணிடுவாங்க, சில பேர் ஒன் இயர் வரைக்கும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட மனநிலை, அவங்களோட ஒர்க் பேர்டன் எல்லாம் சேர்ந்து தான், அவங்களோட மெமரிக்கு எல்லாத்தையும் சேர்ந்து தான் ஒருத்தவங்களுக்கு பணி மூணு மாதமா, ஆறு மாதமா, ஒரு வருஷமா, அஞ்சு வருஷமான்றது தீர்மானிக்கிறது. நம்மளுக்கு இதை படிக்கிறது வந்து செகண்ட் ஒன். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற முக்கிய பணி வந்து குழந்தைகளை பார்க்குறது தான். ஸோ செகண்ட் ஒன் இந்த நம்ம படிக்கிற வேலை இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது வந்து மலைப்பாக தெரியும். நம்மளாலேயும் முடியும். படிப்போம், வெற்றி அடைவோம். Thank you.